அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. முன்பொரு காலத்தில் லுக்மான் என்றொருவர் வாழ்ந்து வந்தார். இவர் அடிமையாகவும் கருப்பராகவும் இருந்தார். ஆனால் அவர் ஞானம் மிக்கவராக இருந்தார். இஸ்லாம் நிறங்களை பார்க்காது அவரின் அறிவும் ஞானமும் அவருக்கு உயர்வை கொடுத்தது. அடிமையாக இருந்த அவர் தனது ஞானத்தால் உயர்வு பெற்றார். திருக்குரானில் அவர் பெயரில் ஒரு அத்தியாயமே உள்ளது. லுக்மான் தனது மகனுக்கு அறிவுரை கூறுபவராக இருந்தார். ஒருநாள் அவர் தனது மகனை அழைத்து அவருக்கு அறிவுரை கூறினார். அந்த அறிவுரைகள் நமக்கும் அவசியமானதாகும். இதோ லுக்மான் எனும் ஞானியின் அறிவுரை. என்னருமை மகனே, நீ அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடாதே. இணை வைத்தல் என்பது அல்லாஹ்வுக்கு அடியான் செய்யும் மிகப்பெரும் அநியாயமாகும். பெற்றோருடன் நல்ல முறையில் நடந்துகொள். உனது பெற்றோர்கள் உனக்காகப்பட்ட கஷ்டங்களை நினைத்துப் பார். உன் தாய் கஷ்டத்தின் மேல் கஷ்டத்தை அனுபவித்து உன்னை சுமந்தாள். கஷ்டப்பட்டு உன்னை பெற்றெடுத்தாள். அதன் பின்னும் இரண்டு வருடங்கள் உனக்கு பாலூட்டினாள். எனவே அல்லாஹ்வுக்கும் நன்றியுடையவனாக இரு. உன் பெற்றோருக்கும் நன்றி செலுத்துபவனாக இரு. என்னருமை மகனே, நீ செய்வது கடுகை போன்ற சிறிய செயலாக இருந்தாலும் அதை நீ பூமியிலோ வானத்திலோ பாலைவனத்திலோ யாரும் பார்க்காத வண்ணம் செய்தாலும் அல்லாஹ் அதை கொண்டு வருவான். எனவே தனியாக இருக்கிறோம், யாரும் பார்க்க மாட்டார்கள் என்று பாவம் செய்துவிடக்கூடாது. அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான். இதை நீ மறந்துவிடக்கூடாது. மகனே, தொழுகையை பேணி தொழுதுவா. நன்மையை ஏவு, தீமையை தடு. இதனால் ஏற்படும் இன்னல்களை பொறுத்துக்கொள். இதில் நீ பின்வாங்காதே. எத்தனை அழகான உபதேசங்கள்! நாமும் இதை பின்பற்றுவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.